2026 எப்படியிருக்கும்? பாபா வங்கா கணிப்பு. உலகம் முழுவதும் பல்வேறு நிகழ்வுகளை முன்கணித்து அவற்றில் பல அப்படியே நடந்தும் இருப்பதால் பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா என்ற பெண்ணின் கணிப்புகள் மீது பெரிய அளவில் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. சிறு வயதில் கண் பார்வையை இழந்த பாபா வங்காவிற்கு உலகில் நடக்கும் பல விஷயங்களை முன்கணிக்கும் ஆற்றல் கிடைத்தது. அவற்றை அவர் ஏற்கனவே பதிவு செய்திருந்த நிலையில், கடந்த 1996ஆம் ஆண்டு பாபா வங்கா மரணமடைந்து விட்ட போதும் அவரது கணிப்புகள் சாகா வரம் பெற்றிருக்கின்றன. 2025ஆம் ஆண்டு நிறைவு பெற இன்னும் ஒரு சில மாதங்கள் இருக்கும் நிலையில் 2026 பற்றி பாபா வங்காவின் கணிப்புகள் முக்கியத்துவம் பெற்று வருகிறது. அதாவது, 2026ஆம் ஆண்டில் உலகின் கிழக்கு பகுதியில் மிகப்பெரிய போர் நடக்கும், அது மேற்கத்திய நாடுகளின் அழிவுக்கு காரணமாக இருக்கும், ரஷ்யாவிலிருந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் உருவாகி உலகின் முக்கிய அதிபராக இருப்பார் என்று பாபா வங்கா கணித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும், உலகப் போர் காரணமாக பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம், பணவீக்கம் மற்றும் தங்கம் விலை உச்சம் தொடரலாம். வழக்கம் போல 2026ஆம் ஆண்டு இயற்கை பேரிடர்கள் அதிகம் நிகழும், வெள்ளம், வெப்ப அலை, நிலநடுக்கங்கள் நேரிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டு செய்யறிவு பலம் பெறும், வேலை வாய்ப்புகளில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும், செய்யறிவு வளர்ச்சியை கட்டுப்படுத்த மக்களால் முடியாத நிலை ஏற்படும், அது பல சவால்களை உருவாக்கும், வேற்றுக்கிரக வாசிகள் பூமிக்குள் நுழைவார்கள், அவர்கள் ஏலியன்ஸ்களாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கெல்லாம் அறிவியல் சான்றுகள் இல்லை என்றாலும் நடக்க வாய்ப்பிருப்பதாகவே பலரும் கருதுகின்றனர்.